முதல்ல அம்மையார் jayalalithaa அவர்களின் காலை பிடித்தார். அந்த அம்மாவை காலோட புதைச்சாங்களா கால் இல்லாமல் போச்சாங்களா இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அடுத்த அம்மையார் சசிகலா அவர்களின் கால். இன்றைக்கு அமித்ஷா அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்திய, தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்கிற ஒன்றிய அரசு பாஜக பாசிச அரசோடு கைகோர்த்து இன்றைக்கு அவருக்கு அடிமையா நின்று கொண்டிருக்கிறார். ஆனா இங்க ஒரு சிலருக்கு திராவிட மாடல்னா என்ன, திராவிட மாடல்னா என்ன, திராவிட மாடல் என்ன செஞ்சது, கண்ணை மூடிக்கிட்டே இருப்பாங்க போல, கண்ணை திறந்தே பார்க்க மாட்டாங்க. அதுல மூணு பேர் இருக்காங்க. அதுல முதல்ல அலாவுதீன் அற்புத விளக்கு படம் பார்த்துருக்கீங்களா? ஆலம்பரா உய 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 நான் உங்கள் அடிமைன்னு ஒரு பூதம் வரும் பார்த்துருக்கீங்களா? இப்ப அது யார் தெரியுமா? அதிமுகவின் அற்புத விளக்கு மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் பாஜகவின் குடுவையில் இருக்கிற அடிமை பூதம். அவரு தான் ஆட்சி நடத்தும் போது எப்படி நடத்தினாரு? உய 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 உதயமின் திட்டமா, எங்க மக்களோட கட்டணம் உயர்மா, மின்சார கட்டணம், இந்தாங்க போடுற ஒரு கையெழுத்து, நான் உங்கள் அடிமை. அடுத்து மாணவர்களின் உயிரை குடிக்கக்கூடிய, மருத்துவர் கனவை மண்ணோடு புதைக்கக்கூடிய நீட் தேர்வுக்கு யார் கையெழுத்து போட்டா? உய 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 நான் உங்கள் அடிமை, இந்தாங்க போடுற ஒரு கையெழுத்து. அதுக்கப்புறம் தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலை வரதை ஒத்துக்க மாட்டாங்க, தூத்துக்குடி மக்கள்லாம் எதிர்க்கிறாங்கன்னு சொன்னோன்னே என்ன பண்ணாரு? அப்படியா, உய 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 நான் வீட்டில் டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிக்கிறேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க என்று துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூன்று அப்பாவி உயிர்களை குடித்த அந்த அதிமுக ஆட்சிக்கு திராவிட மாடல் என்ன பண்ணுச்சுன்னே தெரியலையா. ஏன்னா அவர் மக்களாலெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படல, நம்ம முதல்வர் மாதிரி கூவத்தூர்ல ஏலம் விடப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவருக்கு யார் காலையாச்சும் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். முதல்ல அம்மையார் jayalalithaa அவர்களின் காலை பிடித்தார். அந்த அம்மாவை கால் வழக்கமான ஆட்சி இல்லை, இது வழக்கமான ஆட்சி இல்லை, நம்மை போன்ற சாமானிய மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிற ஆட்சி இந்த ஆட்சி. இந்த நான்காண்டு சாதனைகள் என்பது இன்னும் நாற்பது ஆண்டுகள் கழித்தாலும் வரலாற்றின் பொன்னேடுகளிலே பதிக்கப்பட வேண்டிய சாதனைகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். என்னினம் பெண்ணினம் தான் அதிகமா வந்திருக்கு அண்ணன்மார்களை விட. பாக்கியலட்சுமி மூன்று முடிச்சுல நீ கிடையாதா? அதையெல்லாம் தாண்டி மகளிருக்காக நடத்துகின்ற இந்த ஆட்சியிலே இந்த நான்காண்டு சாதனை விளக்கத்தை பற்றி பேசுவதற்கு கேட்பதற்காக ஒரு நன்றி உணர்வோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அதே நன்றி உணர்வோடு தான் நானும் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மேடைகள்லையுமே நேராக நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம்னா சாதனைகளை விளக்க தான் போவேன். ஆனால் இந்த இடம் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம், துப்பாக்கி சூடு நடந்த இடம். இந்த குன்றத்தூர் நகரம் என்பது திமுக கழகத்தின் வரலாறோடு பின்னி பிணைந்த ஒரு மண்ணு. இந்த திருநாகேஸ்வரம், நான் கும்பகோணத்தில் இருக்கிற தென் திருநாகேஸ்வரம், என்னுடைய பிறந்த ஊர் அது. இப்போ என்னுடைய பால்ய கால நினைவுகளில் மிக அழுத்தமான ஒரு நினைவாக இருக்கிறது என்னன்னா, எங்கள் அப்பா காய்கறி வியாபாரி. எங்களுக்கு வாழ்வாதாரமாக இருந்தது ஒரு கடை. ஒரு நாள் எங்கள் ஒரு பொங்கல் நேரம், எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் ரெண்டு பெண் பிள்ளைகள்.
கடையை திறக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அருவாள் தொங்குது. பேசுவதற்கே வன்முறையாக இருக்கிறது, இருந்தாலும் இது நடந்த ஒரு நிகழ்வு. கடையை திறக்கூடாதுன்னு அருவாள் தொங்குது. ஒரே பரபரப்பு. மார்க்கெட்லேருந்து ஃபோன் வருது. அண்ணா மார்க்கெட்டில் இருக்குது எங்கள் அப்பாவோட கடை, தாராசுரத்தில். உடனே ஃபோன் வருது, இல்லை கடைக்கு வர வேணாம், ஒரே பரபரப்பாக கலவரமாக இருக்குன்னு. சரின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வீட்டில் இருக்காங்க. அன்றைக்கு சப் இன்ஸ்பெக்டராக திருமதி ரேகா ராணி அவர்கள் இருந்தாங்க. எங்கள் அப்பா ஒரு விடியற் காலையில் கைது செஞ்சு அழைச்சிட்டு போயிட்டாங்க. நாங்கள் மூன்று பேருமே பெண்கள். நான் அஞ்சாவது, எங்கள் அக்கா எட்டாவது. என்ன செய்யறதுனே தெரியல. அந்த பொங்கலுக்கு எங்கள் அப்பா எங்கள் கூட இருப்பாங்களா இல்லையான்னு கூட தெரியாது. பொங்கல் நேரத்தில் தான் நல்லா நடக்கும் வியாபாரம். எதுக்காக தெரியுமா எங்கள் அப்பாவை கைது செஞ்சாங்க? அதிமுகவின் அராஜகத்தை எதிர்த்து திமுக கழக மேடைகளிலே தலைமை கழக பேச்சாளராக பேசியதற்காக என்னுடைய அப்பாவை கைது செஞ்சாங்க. இன்னைக்கு அவருடைய மகள் நான் இளம் பேச்சாளராக நின்று கொண்டிருக்கிறேன். நாளைக்கு என் பையனும் பேசுவான், சூர்யா ஆதித்யா அவர்களும் இந்த கழகத்தின் வரலாற்றை பற்றி பேசுவார்கள். ஏன்னா இதுதான் திமுக தலைமுறை கண்ட இயக்கம். நம்முடைய அமைச்சரும் நம்முடைய அமைச்சருடைய தாயும் தந்தையுமே களப்பணியாற்றியவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ராயபுரம் ராபின்சன் பூங்காவிலே காஞ்சி கண்டெடுத்த இமயம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவால் உதித்த இந்த உதயசூரியன் இன்றைக்கும் எழுபத்தைந்து ஆண்டுகள் கழித்தும் தன்னுடைய வண்ணத்தை மாற்றாமல், சின்னத்தை மாற்றாமல், கொண்ட திமுக பேர் சொன்னாலே அதிருது, கொண்ட கொள்கையை மாற்றாமல் இன்றைக்கும் நீடித்து நிலைத்திருக்கிற ஒரு ஆலமரமாக இந்தியாவிலேயே மூன்றாவது மிக பலம் வாய்ந்த அரசியல் கட்சியாக திகழ்ந்து கொண்டிருக்குன்னா அதற்கு காரணம் என்ன? ஐயா மிசாவை பத்தி சொன்னாங்க. இது மக்களுக்கான இயக்கம். மக்களுக்காக நம்முடைய தானை தலைவர் தளபதி அவர்கள் மிசா சட்டத்தின் கீழே கைது செஞ்சு அந்த மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டப்ப ஒரு தலைவருடைய மகன் ஒரு நாள்ல வந்துட்டாங்களா, ஒரு வாரத்துல வந்துட்டாங்களான்னு கேட்டா இல்ல, கிட்டத்தட்ட ஓராண்டு காலம். அந்த சிறை எப்படி தெரியுமா இருக்கும்? மத்திய சிறைச்சாலை குறுகலான அறைகள், கோரமான தரைகள், சிறுநீர் நாற்றம் எடுக்கிற சுவர்கள். அது சிறை அல்ல, சித்திரவதை கூடம் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய சுயசரிதையில எழுதியிருக்கிறார். அங்கே அவருடைய உயிரை போக்க வேண்டும் என்று எண்ணிய காவல்துறை கயவர்கள் அவரை சரமாரியாக தாக்கிய போது குறுக்கே வந்து விழுந்து தன் உயிர் தந்து தன் தலைவர் உயிரை காத்த மாவீரன் தியாக மறவன் சிட்டிபாபு அவர்கள் இருந்த இயக்கம் இல்லையா இது? இது ரத்தம் தோய்ந்த வரலாறு இல்லையா? இன்றைக்கும் அது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரின் மனதிலே ஆறாத வடுவாக இருந்ததுனாலதான் ஐசிஎஃப் மேம்பாலத்திற்கு மேயர் சிட்டிபாபு மேம்பாலம் என்று பெயரை சூட்டி மகிழ்ந்திருக்கிறார். இந்த வரலாறுலாம் இப்ப இருக்க எந்த கட்சிக்காச்சும் இருக்கா?
எதனால இது ஒரு மக்களுக்கான இயக்கமாக இத்தனை ஆண்டுகள் கழித்து மக்களின் ஆதரவோடு இன்றைக்கு ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கோம்னா, நாங்கள் மிஸ்ஸாவை பார்த்திருக்கிறோம், தடாவை பார்த்திருக்கிறோம், பொட்டாவை பார்த்திருக்கிறோம், துப்பாக்கி சூட்டை பார்த்திருக்கிறோம், ராணுவத்தை பார்த்திருக்கிறோம், ஆட்சி கலைப்பை பார்த்திருக்கிறோம், அதிகாரத்தின் இரும்பு கரங்கள் கொண்டு அடக்கப்பட்டிருக்கிறோம், ஒடுக்கப்பட்டிருக்கிறோம், வெற்றியையும் பார்த்திருக்கிறோம், தோல்வியையும் பார்த்திருக்கிறோம். இத்தனையும் பார்த்த இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியவில்லை. இதுதான் திமுக. இன்னைக்கு இப்ப என்னக்கா எல்லாரும் முடிச்சுட்டு அக்காமார்கள்லாம் என்ன பண்ணுவீங்க? போயிட்டு அந்த அடுப்பாங்கிற விண்வெளியில சுனிதா வில்லியம்ஸ் இறங்குற மாதிரி நம்ம தான் போய் அதுல இறங்கணும். இறங்கி அந்த ராக்கெட் தோசையை கூட நம்ம சுட்டாதான் வேகும். அண்ணன்மார்களுக்கு கவலை இல்லை, பாதி அக்காங்களுக்கு ஐயோ போட்டது போட்டபடியா வந்திருக்கே, போய் சூடா செய்யணுமே, ஆமா ஆமாங்கிறாங்க வேகமா. அந்த அளவிற்கு காலையில எழுந்திருக்கிறீங்க எல்லாருக்கும் முன்னாடி எழுந்து துவைக்கணும், சமைக்கணும், திருப்பி துவைக்கணும், சமைக்கணும், பெருக்கணும். இந்த அளவிற்கு ஓயாமல் உழைத்து கொண்டு இருக்கிற உங்களுக்கு விடுமுறை கிடையாது. உங்களுக்கு நீங்க எவ்வளவு வேலை செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. இப்படிப்பட்ட இல்லத்தரசிகளுக்கு குடும்பமே அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்றாலும் கூட அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த ஒரே தலைவன் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இல்லையா? உங்களால தான் அண்ணன்மார்கள்லாம் தங்களுடைய முழு திறனை போய் வெளியில வெளிப்படுத்துறாங்க. நல்லா அவர்கள் உழைக்கிறார்கள். வீட்டை பார்த்து கொள்ள குடும்ப தலைவிகள் இருப்பதால் தான் இந்த நாட்டுடைய உள்நாட்டு உற்பத்தி திறன் உயர்கிறது. உங்களால தான் உள்நாட்டு உற்பத்தி திறன் உயர்கிறது. இதை கவனத்தில் கொண்டுதான் அதுக்கு பேரு உதவி தொகைன்னு வைக்கல, கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு வச்சாங்க. இன்னைக்கு இந்த திட்டத்தை பார்த்து தெலங்கானாவில் கலைஞர் மகளிர் மகளிர் உரிமை தொகையை பின்பற்றாங்க, கர்நாடகாவில் மகளிர் உரிமை தொகை, ஜார்க்கண்ட்ல ஒரு சிறப்பான வெற்றி பெற்றது ஒரு கட்சி திருமதி கல்பனா சோரன் அவர்கள் முன்னெடுத்த வாக்குறுதியில உங்களுக்கும் தமிழ்நாட்டை போலவே உரிமை தொகை வழங்கப்படும். நாங்க இப்படி எல்லா மாநிலங்களுக்கும் ரோல் மாடலாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது திராவிட மாடல். ஆனா இங்க ஒரு சிலருக்கு திராவிட மாடல்னா என்ன, திராவிட மாடல்னா என்ன, திராவிட மாடல் என்ன செஞ்சது, கண்ணை மூடிக்கிட்டே இருப்பாங்க போல, கண்ணை திறந்தே பார்க்க மாட்டாங்க. அதுல மூணு பேர் இருக்காங்க. அதுல முதல்ல அலாவுதீன் அற்புத விளக்கு படம் பார்த்துருக்கீங்களா? ஆலம்பரா உய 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 நான் உங்கள் அடிமைன்னு ஒரு பூதம் வரும் பார்த்துருக்கீங்களா? இப்ப அது யார் தெரியுமா? அதிமுகவின் அற்புத விளக்கு மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் பாஜகவின் குடுவையில் இருக்கிற அடிமை பூதம். அவரு தான் ஆட்சி நடத்தும் போது எப்படி நடத்தினாரு? உய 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 உதய மின் திட்டமா, எங்க மக்களோட கட்டணம் உயர்மா, மின்சார கட்டணம், இந்தாங்க போடுற ஒரு கையெழுத்து, நான் உங்கள் அடிமை. அடுத்து மாணவர்களின் உயிரை குடிக்கக்கூடிய மருத்துவர் கனவை மண்ணோடு புதைக்கக்கூடிய நீட் தேர்வுக்கு யார் கையெழுத்து போட்டா? உய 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 நான் உங்கள் அடிமை, இந்தாங்க போடுற ஒரு கையெழுத்து.
அதுக்கப்புறம் தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலை வரதை ஒத்துக்க மாட்றாங்க, தூத்துக்குடி மக்கள்லாம் எதிர்க்கிறாங்கன்னு சொன்னோன்னே என்ன பண்ணாரு? அப்படியா, உய உய உய, நான் வீட்டில் டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிக்கிறேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க என்று துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூன்று அப்பாவி உயிர்களை குடித்த அந்த அதிமுக ஆட்சிக்கு திராவிட மாடல் என்ன பண்ணுச்சுன்னே தெரியலையா. ஏன்னா அவர் மக்களாலெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படல, நம்ம முதல்வர் மாதிரி கூவத்தூர்ல ஏலம் விடப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவருக்கு யார் காலையாச்சும் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். முதல்ல அம்மையார் jayalalithaa அவர்களின் காலை பிடித்தார். அந்த அம்மாவை காலோட புதைச்சாங்களா கால் இல்லாம போச்சாங்களா இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அடுத்த அம்மையார் சசிகலா அவர்களின் கால். இன்றைக்கு அமித்ஷா அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்திய, தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்கிற ஒன்றிய அரசு பாஜக பாசிச அரசோடு கைகோர்த்து இன்றைக்கு அவருக்கு அடிமையா நின்று கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி செஞ்சது என்னன்னு தெரியலையாம். இதை நீட் தேர்வு மாதிரியே தேசிய அளவிலான தேர்வை இன்னைக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கு கொண்டு வரணும். யார் யாருக்கெல்லாம்? மூணாவது படிக்கிற பிள்ளைக்கு, அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கு, எட்டாவது பத்தாவது ரெண்டு வாட்டி தான் எழுதலாமா. அதை தாண்டி அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா என்ன தெரியுமா சொல்லி தருவாங்களாம்? பானை எப்படி செய்யறதுன்னு சொல்லி தருவாங்களாம். அப்பாவோட குலத்தொழிலையே பார்க்கலாமா. நம்ம சாக்கடை அள்ளினாலும் செருப்பு தைச்சாலும் நம்ம புள்ள பெரிய அதிகாரியாக வர வேண்டும் என்று கனவு காண்பது ஒவ்வொரு பெற்றோரின் கனவு. ஆனா அந்த கனவுல மண்ணள்ளி போட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. அதை படிப்பதற்கு எது தடையாக வந்தாலும் அதை உடைப்பதுதான் என்னுடைய தலையாய கடமை என்று மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனாலதான் நம்ம தேசிய கல்விக் கொள்கையை உடலை. விஸ்வகர்மா யோஜனா, விஸ்வகர்மா யோஜனானா என்ன? அப்பாவோட குலத்தொழிலே பிள்ளைங்க பார்க்க போனா அதுக்கு நிதி தருவாங்களாம், அதுக்கு லோன் தருவாங்க, அதுதான் விஸ்வகர்மா யோஜனா. இப்படி நவீன குலக்கல்வி திட்டமும் உள்ள வந்துவிடக் கூடாது என்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதையும் உடச்செறிஞ்சாரு. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை மாதிரி தான் டங்ஸ்டன் சுரங்கம் இங்க உள்ள வரதுன்னாங்க. மக்கள்லாம் போராடல. ஒரு மாநிலத்தின் முதல்வர் ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து தென்னிந்தியாவின் குரலாக ஒலிக்கின்ற முதல் குரலாக இருப்பது யாருடைய குரல்னு பார்த்தா நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதல்வர் குரலாகத்தான் இருக்கிறது. அந்த அளவிற்கு மக்களின் அரணாக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு மாநிலம் நல்லா இருக்குன்னா எதை வச்சு சொல்லுவோம்? எதுக்கா வச்சு சொல்லுவோம்? கல்வி, மருத்துவம். கல்வியில இரண்டாவது இடத்துல இருக்கிறோம். உயர்கல்வி சேர்க்கையில புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம்லாம் தர்றதுனால உயர்கல்வி சேர்க்கையில முதலிடத்துல இருக்கிறோம். காலை உணவு திட்டத்தை பார்த்தா காலை பசிங்கிறது ரொம்ப கொடுமையானது, பெரியவங்களாலேயே தாங்கிக்க முடியாது அந்த அளவிற்கு காலை பசி. இந்த குழந்தைங்க வந்து ஒரு கவிதை தான் ஞாபகத்துக்கு வருது.
பசிக்காக நான் சாப்பிட்ட நாட்களை விட, பசிக்காக நான் சாப்பிட்ட நாட்களை விட பசி என்னை சாப்பிட்ட நாட்கள் தான் அதிகம் என்று மதிய உணவை ஏக்கத்தோடு எதிர்நோக்கி இருந்த அந்த பச்சிளம் குழந்தைகள் இன்றைக்கு வயிறார சாப்பிட்டு தன்னுடைய கற்றல் திறனை மேம்படுத்தி கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் காலை உணவு திட்டம். இந்த மகத்தான காலை உணவு திட்டத்தை இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் மட்டும் இல்ல, தெலங்கானாவிலெல்லாம் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். மற்ற நாடுகளும் தமிழ்நாட்டை பார்த்து கற்றுக்கொள்கிறது. கனடால, பிரிட்டன்ல காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அளவிற்கு மற்ற நாடுகளும் தமிழ்நாட்டை பார்த்து கற்றுக்கொண்டிருக்கிறது. இதே போல முதல்வர் அவர்களுடைய ஒரு கனவு திட்டம் என்னன்னா நான் முதல்வன் திட்டம். இந்த நான் முதல்வன் திட்டம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நான் வந்து எங்க வீட்டுல முதல் தலைமுறை பட்டதாரி. எங்க அப்பத்தாலாம் படிக்கலை. இங்க இருக்க பெரும்பாலான அப்பத்தாக்கள் படிச்சிருக்க மாட்டீங்க. ஏன்? ஏன்னா படிக்க விடல. அடுப்பாங்கரையை தாண்டி வேற எதுவும் அறிந்திராத என்னுடைய அப்பத்தாக்கள். என்னோட அம்மாவையும் படிக்க விடல. ஏன்னா எட்டாவது படிக்கும் போது பெரிய பொண்ணாயிட்டாங்கன்னு படிக்க விடல, சனாதானம். ஆனா என்னுடைய அப்பத்தா கையில் இருந்த கரண்டி என் அம்மாவின் கைக்கு மாறி என் கைக்கு வருவதற்கு பதிலாக அந்த கரண்டியை பிடுங்கி கல்வி என்ற ஆயுதத்தை தந்தது தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வகுத்து தந்த முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கான பாதையிலே பயணித்து வந்து இன்றைக்கு நான் ஒரு மருந்தாளுநராக உங்கள் முன்னால் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னோட அக்கா முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறாங்க. அத்தனைக்கும் காரணம் திமுக. இப்ப இதுக்கு ஒரு படி மேல போய் எங்களுக்கெல்லாம் ஐஐடி ஒரு பெரிய கனவா இருந்துச்சு. மேல்தட்டு பிள்ளைகள் மட்டும்தான் படிக்க முடியும். ஆனா இன்னைக்கு ஆறு அரசு பள்ளி மாணவர்கள் ஆறு அரசு பள்ளி மாணவர்கள் ஐஐடியில தேர்வாகி இருக்கிறார்கள் நான் முதல்வன் திட்டத்தினால. இருநூத்தி இருபத்தி அஞ்சு அரசு பள்ளி மாணவர்கள் வெளிநாடுகள்ல இருக்கிற தலை சிறந்த உயர்கல்வி நிறுவனங்கள்ல படி படிப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐம்பது யூபிஎஸ்சி தேர்வர்கள், சாதாரணமா அரசு பள்ளியில படிச்ச ஐம்பது யூபிஎஸ்சி தேர்வர்கள் நான் முதல்வன் திட்டத்தினால யூபிஎஸ்சி தேர்வுகள் என்ன, கலெக்டரு, ஐஏஎஸ், ஐபிஎஸ்லாம் இருக்கலாம், அந்த மாதிரி மத்திய அரசாங்கம் நடத்துகிற யூபிஎஸ்சி தேர்வுகளிலே ஐம்பது தேர்வர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். இந்த அளவிற்கு கல்வியிலே களம் கண்டு கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. இதற்கு முழு முக்கிய காரணம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள். அப்ப மருத்துவம் எப்படிங்க இருக்கு? மருத்துவத்திலே முதலிடத்தை பிடித்திருக்கிறோம். மருத்துவர்கள் அதிகம் உள்ள நா மாநிலம் எதுன்னு கேட்டா அதுவும் தமிழ்நாடு தான். சுகாதாரத்துல எழுபது விழுக்காடுகள் பெற்று முதலிடத்துல இருக்கிறோம். இது வரைக்கும் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று விருதுகளை அதற்காக குவித்திருக்கிறோம். ஐநாவோட மிக உயரிய விருது ஐநா விருது, அதை மக்களை தேடி மருத்துவத்திற்காக பெற்றிருக்கிறது தமிழ்நாடு. அதே போல அந்த மக்களை தேடி மருத்துவத்துல ரெண்டு கோடி பயனாளிகள் பயனடைந்திருக்கிறார்கள்.
இந்த அளவிற்கு மற்ற மாநிலங்களுக்கு ம- மோடு மற்ற மாநிலங்களின் வளர்ச்சியோடு தமிழ்நாட்டை ஒப்பிட முடியாது. வளர்ந்த நாடுகளின் வளர்ச்சியோடு தான் தமிழ்நாடை ஒப்பிட வேண்டும்னு நான் சொல்லல, பொருளாதார வல்லுநர் அமர்த்தியா சென் அவர்களே சொல்லியிருக்கிறார். அந்த அளவிற்கு பொருளாதாரத்திலே ட்ரில்லியன் டாலர் திட்டத்தை நோக்கி வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. அதனாலதான் பொருளாதாரத்துல ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடுகள் பெற்று முதலிடத்தில் இருக்கிறோம். இப்படி வலுவான பொருளாதார கட்டமைப்பு, வலுவான மருத்துவ கட்டமைப்பு. இந்த மருத்துவ கட்டமைப்பிலே ஒரு மகத்தான திட்டம் என்ன திட்டம் தெரியுமா? ரோட்ல போறோம், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, என்ன செய்வோம்? முன்னாலாம் முன்னால என்ன செய்வோம்? என்னக்கா செய்வோம்? நமக்கே வம்பு, ம்? அக்கா வாயில வச்சுட்டாங்க. ஆ, அந்த அளவிற்கு, ஏன்னா போலீஸ் கேஸ் ஆயிடும். ஆனால் அப்படி அலட்சியத்தால் ஒரு உயிர் கூட போய்விடக் கூடாது என்று எண்ணி வந்த திட்டம் தான் இன்னுயிர் காப்போம் திட்டம். நாம இன்னுயிர் காப்போம் நாற்பத்தெட்டு என்னன்னா, ரோட்ல யாராச்சும் ஆக்சிடென்ட் ஆயிட்டா நம்ம தைரியமா போய் காப்பாத்தலாம், நம்ம மேல கேஸ்லாம் போட மாட்டாங்க. அதுக்கு பதிலா வெகுமதியாக ஐயாயிரம் ரூபாயை நமது அரசு தருகிறது. அந்த அடிப்பட்டவர் யாரா வேணாலும் இருக்கலாம், வெளி மாநிலத்தராக இருக்கலாம், வெளிநாட்டவராக கூட இருக்கலாம். அவரை நீங்கள் காப்பாற்றி பக்கத்துல இருக்கிற மருத்துவமனை எதுவா வேணாலும் இருக்கலாம், தனியார் மருத்துவமனையா இருக்கலாம், கவர்மெண்ட் இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாகவும் இருக்கலாம், எது பக்கத்துல இருக்கோ அதுல போய் சேர்த்தோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அரசு இலவச சிகிச்சை தந்தாங்க. இப்போ முழு சிகிச்சையுமே இலவசம். அதாவது அலட்சியத்தால ஒரு மனித உயிர் கூட போய்விடக் கூடாது என்று கொண்டு வந்த ஒரு மகத்தான திட்டம் தான் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. இந்த அளவிற்கு ஏராளமான முன்னுதாரணமான திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கிறார். இந்த ஆட்சி என்பது வழக்கமான ஆட்சி இல்லை, இது வழக்கமான ஆட்சி இல்லை. நம்மை போன்ற சாமானிய மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிற ஆட்சி இந்த ஆட்சி. இந்த நான்காண்டு சாதனைகள் என்பது இன்னும் நாற்பது ஆண்டுகள் கழித்தாலும் வரலாற்றின் பொன்னேடுகளிலே பதிக்கப்பட வேண்டிய சாதனைகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த அற்புதமான இந்த குன்றத்தூர் மண்ணிலே எனக்கு பேச வாய்ப்பளித்த மண்ணின் மைந்தராக நம்முடைய அமைச்சர் இருக்கிற இந்த மண்ணிலே பேசுவதை ஒரு பெரிய பாக்கியமாக கருதி வாய்ப்பு தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.